நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, கடந்த ஒரு வார காலமாக சரியாக ஒரு எட்டு நாள் வந்து காணொலி எதுவும் பதிவிட முடியல. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, வயலில் சில வேலைகள், அதாவது நெல் இருக்கிற வேலை, நூறு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நடவு வேலை, இப்படி இரண்டு வேலையும் ஒரு சேர வந்ததுனால என்னால் காணொலியில் பதிவிடுறதுல கவனம் செலுத்த முடியல. நண்பர்களே, அதுக்கு முன்னே இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னே, அதாவது என்ன என்ன வேலைகள் நடந்தது அதை பற்றி நான் ஒரு சுருக்கமான ஒரு காணொலி தான் இது. அதற்கு முன்னே இப்போ விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. இந்த தேர்தலுக்கு வந்து பெரிய அளவில் பொருளாதார நிதி தேவைப்படுது. அதனால் கட்சிக்கு வந்து நிதி கொடுக்க விரும்பக்கூடிய நமது உறவுகள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது நேராக கூகுளுக்கு போங்க. அங்கே போயிட்டு நாம் தமிழர் டொனேட் ஓஆர்ஜி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் வந்து கட்சியினுடைய நிதி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை வந்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் நிதி பங்களிப்பாக கொடுங்க. நிச்சயம் அது வந்து நமது கட்சிக்கு பொருளாதார நிதி உதவியாக இருக்கும். சரி நண்பர்களே, இப்போ வாங்க நம்ம இப்போ விடயத்துக்குள்ளே போகலாம். அது பார்த்தீங்கன்னா நெல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் பயிர் நட்டுருந்தது நண்பர்களே. அந்த ஒன்றரை ஏக்கர் பயிர் நட்டு நான் வந்து எதிர்பார்த்தது என்ன, ஒரு நாற்பத்தஞ்சு மூட்டை நெல் வரும், நெல் விளையும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது கட்டு பக்கமாக வைக்க வரும். சரி, வைக்க வந்து மாட்டுக்கு ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அது கடைசியில் எதிர்பார்த்தது அது ஒரு மாதிரி இருக்க, கடைசியில் கிடைச்சது என்னமோ பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தைந்து மூட்டை நெல், ஒரு தொண்ணூறு கட்டு வைக்க. ஒரு பக்கம் அந்த பக்கம் முடிஞ்சு போச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா காற்று மழை அடித்து எல்லாம் கீழே படுத்துக்கிச்சிங்க. அதை படுத்ததுனால என்ன பண்ணால் எல்லாம் அவிஞ்சு போச்சு. அதனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அந்த உற்பத்தி அப்படிங்கிறது வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் நடவு பணி. இப்போ பார்த்தீங்கன்னா இது விதை வெங்காயம் வைக்கிற ஒரு பட்டம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது நாங்கள் விதை வெங்காயம் நடவு செய்வோம். இந்த வெங்காயத்தை எடுத்து வச்சிருந்து அடுத்தது ஐப்பசி கார்த்திகையில் நாங்கள் வந்து சம்பா பட்டம் பயிர் வந்து வெங்காயம் வைப்போம். அந்த வெங்காயத்தில் தான் எங்கள் முழுமையான ஒரு இந்த பெரம்பலூர் மாவட்டம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் தான் பயிர் நடவு பண்ணுவோம். அப்போ அதற்கு தேவையான வெங்காயத்தை இப்போ தான் நடவு செய்வோம். இப்போ இதை நடவு செய்து இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா முதல்ல சும்மா காட்டெலாம் அப்படியே சும்மா கிடக்கும். அதை பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன கலப்பையை விட்டு ட்ரக்கை விட்டு ஒரு ரெண்டு சால் ஓட்டி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கட்டியாக இருக்கும். ஏன்னா கட்டியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் திரும்பவும் வந்து இந்த குபேட்டா அப்படிங்கிற சின்ன வண்டியை வச்சு அதில் வந்து ஓட்டுவோம். ஏன்னா அந்த கட்டியெல்லாம் பெரிய பெரிய கட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சி விட்டுரும். அந்த வண்டியை வச்சு ஓட்டி அதன் பிறகு வந்து சின்ன கலப்பையில் சின்ன வண்டியிலேயே ஏ கரை ஓட்டுற க கலப்பையும் வண்டி இருக்குது. அந்த வண்டியை வச்சு கரையை ஓட்டுவோம். கரையை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பாறை போட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து ஆஞ்சி, அதுக்கு முன்னே வந்து வெங்காயத்தெல்லாம் ஆஞ்சி அதெல்லாம் உடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். அதன் பிறகு அந்த வெங்காயம் நடவு போடுவோம். இப்படி பார்த்திங்கன்னா பல வேலைகள். ஒரு பக்கம் நெல் அது அறுத்து அறுக்கிற வேலை அது ஒரு பக்கம். அதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் வானம் மிரட்டிகிட்டு இருக்கோம். அப்படி இந்த இப்போ இப்போ வரேன் இப்போ வரேன்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா நெல் அந்த மாதிரி வயலில் இருக்கும்போது இந்த மாதிரி மழை வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடும். வைக்கல நனைஞ்சு போயிடும். இல்லை வயல் ஈரமாச்சுன்னா நெல் அறுக்க முடியாது. இப்படி அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. இன்னொரு பக்கம் இப்படி கரெக்டாக அந்த வெங்காயம் வைக்கிற வேலை, இப்படி பல இரண்டு வேலையும் ஒரு சேர வந்ததுனால பார்த்திங்கன்னா இதில் தான் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் காணொலியில் எதுவும் பதிவிட முடியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த குபேட்டா வண்டி நண்பர்களே. இந்த சின்ன கலப்பையை விட்டு கரை ஓட்டு, சின்ன கலப்பையை விட்டு அந்த ஏர் ஓட்டும் போது இந்த கட்டி கட்டியாக இருக்கும். அது கட்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிற தான் இந்த குபேட்டா அப்படிங்கிற வண்டியை வச்சு அந்த ஓட்டும் போது பெருங்கட்டியெல்லாம் உடச்சி விட்டுரும். கொஞ்சம் ஓரளவுக்கு புலவலப்பாக இருக்கும். இதன் பிறகு தான் அந்த சின்ன கலப்பையை விட்டு சின்ன க கரை ஓட்டுற அந்த கலப்பையை விட்டு நாங்கள் திரும்பி கரை ஓட்டுவோம். கரை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயத்தை நடு நடவு போடுவோம். ஒரு வழியாக இப்போ இந்த ஒரு வார காலத்தில் வந்து இந்த வேலைகள்லாம் வந்து முடிஞ்சுது. இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூன்றாம் தேதி முதல் காணொலி இந்த ஒரு வாரத்திற்கு பிறகு நான் போட்ட முதல் காணொலி மூன்றாம் தேதி. அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா நான் விக்கிரவாண்டி தொகுதிக்கு பரப்புரைக்கும் போயிருந்தேன். பரப்புரைக்கு போயிட்டு எனது பங்களிப்பாக ஒரு நாள் அன்றைக்கு வந்து நம்ம உறவுகளோடு சேர்ந்து நான் வந்து பரப்புரை மேற்கொண்டேன். நான் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் கூட தான் நான் பரப்புரைக்கு போகணும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அன்றைக்கி எனக்கு என்ன ஆகும்னா கடைசி நேரத்தில் நான் போனதுனால நான் ஒரு ஒன்பதரை மணிக்கு தான் மண்டபத்துக்கு போய் சேர்ந்தேன். அந்த சமயத்தில் நான் சாப்பிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது நமது வேட்பாளர்கள் மற்ற வண்டி வாகனங்கள் எல்லாமே பரப்புரைக்கு போயிட்டாங்க. நான் அப்போ வந்து நமது ஆம்பூர், வாணியம்பாடி, வேலூர் மா மாவட்ட அந்த உறவுகளோட நான் வந்து ஒரு ஆட்டோவில் தானியில் வந்து நான் பரப்புரைக்கு போயிருந்தேன். அதுக்கு முன்னே இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த வயல்கட்டை பார்க்கும்போது தெரியும், இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது தெரியும். இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கோசரம் தான் அந்த வண்டியை வந்து ஊற்றி ஓட்டுறது. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா கரை ஓட்டுற வண்டி, இது சின்ன வண்டி. இந்த சின்ன வண்டியை வச்சு தான் நாங்கள் கரை ஓட்டுவோம். பெரிய ட்ரக்லேயும் கரை ஓட்டலாம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த மூலை முடுக்கெலாம் ரொம்ப உள்ளே இழுத்து போட்டுருவாங்க. கரை வந்து ரொம்ப தூரம் இருக்கலாம் இழுக்கிற மாதிரி வரும். சின்ன ட்ரக்கில் ஓட்டும்போது கொஞ்சம் அந்த ரொம்ப வரப்பை ஒட்டி அந்த கரை வரும். இப்போ எங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு பார் போடுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த சின்ன வண்டியை வச்சு கரை ஓட்டுறது. முதல்லாம் ஏர் மாடு இருக்கும் நண்பர்களே. முதல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு ஏர் மாடு இருக்கும். ஏர் மாட்டில் தான் கரை ஓட்டுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே வீட்டுக்கு வீடு வண்டி மாடு இருக்கும். அதில் வச்சு தான் நாங்கள் நம்மக்கிட்டே மாடு ரெண்டு மாடு இருந்தது, காளை மாடு, எருத்த மாடு இருந்தது. நான் அதில் தான் நானே கரை ஓட்டுவேன், ஏர் ஓட்டுவேன், பார் ஓட்டுவேன், எல்லா வேலையும் அதில் தான் செய்வோம். இப்போலாம் இந்த கடைசி இந்த பத்து வருடங்களில் க ஏன் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஏர் மாடு அப்படிங்கிறதே கிடையாது நண்பர்களே. அண்ணன் சீமான் அடி அடிக்கடி சொல்லுவாங்கள்ல, இந்த மாட்டை ஒரு வந்து ஒரு விதமாக ஒரு சூழ்ச்சியால் மாட்டில் வந்து அழிச்சிட்டாங்க, இந்த ட்ரக்கின் வியாபாரம் வந்து வர பெருகணும் அப்படிங்கிறக்கோசரம் அதை வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நான் கண்கூடாவே பார்க்குறேன். இது வந்து இயல்பாகவே அது நடந்திருக்குது, திட்டமிட்டு சதி செய்யப்பட்டு அது நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெங்காயம்லாம் கரை கரை ஓட்டி வெங்காயம் வைத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சளி தண்ணி, இது வந்து உயிர் தண்ணின்னு சொல்லுவோம். வெங்காயம் வைத்து இப்போ ஐந்து நாள் ஆகுது. அது முளைச்சி வந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இப்போ நாங்கள் பாயிறது அப்படிங்கிறது சளி தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா இது அடுத்து வர்றதுக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தைந்து நாள். இந்த பட்டம் அப்படிங்கிறது வெறும் ஐம்பத்தி ஐந்து நாட்களில் இது அறுவடைக்கு வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இது இன்று எடுத்த ஒரு காணொலி. கடைசியாக இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓய்வாக இருக்கும்போது மாட்டை வந்து வயல் வெளியில் அவுத்து விட்டு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் எடுக்கப்பட்ட காணொலி. ஒரு வழியாக இந்த நமக்கு ஒரு அதிகப்படியான வேலையை வந்து முடிஞ்சிருச்சுன்னு வச்சிங்களேன், இனிமேல் கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக இருப்போம். இனிமேல் வரும் நாட்களில் அனைத்து விதமான விஷயங்களையும் நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைந்து.